வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். டிட்வாவினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. முன்பள்ளி கல்வியில் பாரிய மாற்றம். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு முதல் நாடு முழுவதும் பொதுவான பாடத்திட்டம். அமெரிக்காவில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து, அவசர நிலை பிரகடனம். இனி விரிவான செய்திகள். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட உயிரிழப்புகளில் மேலும் மூன்று பேரின் மரணங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தேசிய அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. மாவட்ட அரசாங்க அதிபர்களினால் உறுதி செய்யப்பட்ட தரவுகளுக்கு அமைய கண்டி, வவுனியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் தலா ஒவ்வொரு மரணங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக புதுப்பிக்கப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்குண்டு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் நூற்றி எழுபத்தி மூன்று பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சூறாவளியால் பாதிக்கப்பட்டவர்களில் இரண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது குடும்பங்களை சேர்ந்த ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பது பேர் தொடர்ந்தும் எண்பத்தி ஐந்து தற்காலிக பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் நாற்பத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது குடும்பங்களை சேர்ந்த ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு பேர் உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் வீடுகளில் தங்கியுள்ளதாக தேசிய அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டளவில் நாடளாவிய ரீதியில் அனைத்து முன்பள்ளி மாணவர்களுக்கும் பொதுவான பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பத்தொன்பதனாயிரம் ஆசிரியர்களுக்கு முறையான பயிற்சி வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜினி சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். ஸ்பெயினின் மெட்ரிட் நகரில் நடைபெற்ற சர்வதேச பராமரிப்பாளர் மாநாட்டின் எதிர்கால நோக்கு மற்றும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எனும் இறுதி அமர்வில் உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சிறுவர் பராமரிப்பு என்பது ஒரு தனிப்பட்ட சுமையல்ல, அது ஒரு அரசு மற்றும் சமூகத்தின் கூட்டு பொறுப்பு என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் முன் பிள்ளை பருவத்தை இலக்காக கொண்டு சிறுவர் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக ஸ்டெப் அப் தொடர்பாடல் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை முன்பிள்ளை பருவ சிறுவர் பராமரிப்பு மற்றும் மேம்பாட்டிற்கான தேசிய பல்துறை மூலோபாய செயற்திட்டமும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஒட்டிசம் உள்ளிட்ட நரம்பு மண்டல குறைபாடுகள் உள்ள சிறுவர்களுக்காக மாகாண மற்றும் மாவட்ட மட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் ஐந்து ஆண்டு கால திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனிடையே இலங்கையில் உள்ள பராமரிப்பாளர் என்பவரை வெறும் ஒரு உதவியாளராக மாத்திரம் பார்க்காத சான்றிதழ் பெற்ற ஒரு தொழில் வல்லுநராக மாற்றுவதே தங்களது நோக்கம் எனவும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜினி சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவில் நிலவும் கடும் பனி புயல் காரணமாக பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதுடன் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா முழுவதும் ஞாயிற்றுக்கிழமை இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த இயற்கை சீற்றத்தினால் நியூ மெக்சிகோ தொடங்கி நியூ இங்கிலாந்து வரையிலான பகுதிகளில் வசிக்கும் சுமார் பதினான்கு கோடி மக்கள் மற்றும் இருபது மாகாணங்களைச் சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.